அத்தியாயம் ஒன்பது. அடுத்த சில நாட்களில் சர்வேஷ் முழுமையாக சென்னைக்கு புலம்பெயர்ந்தான். சென்னை அவனை மிகவும் மகிழ்ச்சியாக வரவேற்றது. வந்து ஒரு வாரம் மிகவும் வேகமாக கடந்து சென்றது. அன்றைய தினம் அவன் கூறியபடியே கங்காவை ட்ரீட்டிற்கு அழைத்துச் சென்றான். இருவரும் பேருந்தில் அடுத்தடுத்த சீட்டில் அமர்ந்திருக்க கங்கா அவனை அழைத்தாள். ட்ரீட்னு சொன்னீங்க சர்வேஷ், இப்படி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறீங்க? இதோ பக்கத்தில் வந்துருச்சு. பேருந்து இன்னும் அரை மணி நேரம் பயணித்தது. அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வரவே இருவரும் கீழே இறங்கினர். இங்கே இருக்கு இங்கே இருக்குன்னு சொல்லி சென்னையை தாண்டி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க போல. ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? என் கூட வர்றதுக்கு பயமாக இருக்கா? பயம்லாம் இல்லை. அப்புறம் என்ன, வாங்க ஒரு நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் என்றவன் சற்று தூரம் நடந்து செல்ல அவன் பின்னாலேயே நடந்தாள் கங்கா. மாலை நேரம் வேறு கடந்து சென்று கொண்டே இருந்தது. ஓரிடத்தில் நிற்க சர்வேஸின் பார்வை அவனுக்கு எதிரில் இருந்த மிக பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை பார்க்க அதனை கங்காவும் கவனித்தாள். அவளது கண்முன் வானுயர எழுந்த மிக பெரிய ஹோட்டல் ஒன்று பிரம்மாண்டமாக இருந்தது. என்ன சர்வேஷ், இந்த ஹோட்டலில் சாப்பிட போகிறோம்? ஆமாம், இங்கே ரொம்ப காஸ்ட்லியாச்சே. அட, ட்ரீட் வைக்க போகிறது நான் தானே, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, வாங்க என்றவன் அவளை உள்ளே அழைத்துச் செல்ல அங்கு அழகான வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஹோட்டலை பிரமிப்புடன் பார்த்தாள் கங்கா. உள்ளே சென்று இருவரும் அமர வெயிட்டர் வந்து அவளிடம் மெனு கார்டை கொடுத்தார். சர்வேஸ் உடனே கங்காவிடம், என்ன சாப்பிட்றீங்க கங்கா? அதுவரை பிரமிப்புடன் ஹோட்டலை பார்த்து கொண்டிருந்தவள் அவனது வார்த்தைகளை கேட்டு திரும்பி, ஆ எனக்கு ஒரு தோசை, நெய் தோசை என்று கூற சர்வேஷ் திருத்தருவென விழித்தான். என்ன நெய் தோசையா? ஏன் இங்கே இல்லையா? ஆப்பனா ஸ்பெஷல் தோசை. என்ன தோசையா? இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு வந்து தோசையா சாப்பிட போகிறீங்க? இதில் பார்த்து சொல்லுங்க கங்கா என்று மெனுக்கார்டை அவளிடம் மீண்டும் நீட்டினான். அதில் ஒவ்வொரு பெயராக மனதிற்குள் வாசித்து பார்த்தாள். என்னாச்சு, என்ன சாப்பிட்றீங்க? இதில் எதுவுமே நான் சாப்பிட்டது இல்லை சர்வேஷ், நீங்களே நல்லதாக பார்த்து ஆர்டர் பண்ணுங்களேன் என்று மெனுக்கார்டை அவனிடமே நீட்டினாள். அதனை வாங்கியவன் இரண்டு நொடிகள் அதனை பார்த்துவிட்டு ஆர்டர் செய்தான். பன்னீர் தம் பரோட்டா, சாஃப்ரான் பரோட்டா, இளநீர் பாயாசம், தென் ஒரு பிளேட் காஷ்மீர் புலாவ் என்று ஆர்டர் செய்தான். ஓகே சார் என்று கூறி சென்றார் வெயிட்டர். அது என்ன காஷ்மீர் புலாவ்? காஷ்மீரில் செய்கிற பிரியாணியா? லேசாக புன்னகைத்தவன், நல்லா இருக்கும் கங்கா, வரட்டும் சாப்பிட்டு பாருங்க. சற்று நேரத்தில் ஆர்டர் செய்த அனைத்து உணவுகள் வந்து சேர்ந்தன. அதில் காஷ்மீர் புலாவை பார்த்தாள் கங்கா. அது வெள்ளை நிறத்தில் ஆங்காங்கே வண்ண வண்ண பொருட்கள் கலந்து இருந்தது. அதனை விசித்திரமாக பார்த்தாள் கங்கா.
சர்வேஷ் உடனே அருகிலிருந்த பிளேட்டில் ஒரு கரண்டியை எடுத்து அதில் வைத்து கொடுத்தான். அவளும் அதனை வாங்கி சாப்பிட அது மிகவும் சுவையாகவே இருந்தது. அதிலிருந்து ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, பேரிச்சை என பல வகைகளாக வந்தன. அதை சாப்பிட சாப்பிட அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. என்ன இது, பார்க்கும்போது சாதாரணமாக தெரிஞ்சது, இப்படி பழங்களை வச்சு சமைச்சிருக்காங்க, எப்படி இருக்க போகுதோன்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக இருக்குது. ம், அதான் காஷ்மீர் புலாவ். அப்புறம் இதில் பால் ஊற்றி தான் சமைப்பாங்க. என்ன பால் கூட ஊற்றுவாங்களா? அப்போ இது பிரியாணி இல்லையா சர்வேஷ்? அது மாதிரி தான், ஆனால் நம்ம காய்கறி போடுவோம்ல பிரியாணியில், அவங்க பழங்கள் போடுறாங்க, அவ்வளோதான். சுத்தமாக திகட்டவே இல்லையே, சூப்பராக இருக்குது. ஒரு நாள் இதை வீட்டில் செஞ்சு பார்க்கணும். அப்போ செஞ்சால் எனக்கும் ஒரு பிளேட்டு கொண்டு வாங்க. கண்டிப்பாக கொண்டு வரேன், உங்களுக்கு இல்லாததா? இருவரும் மிகவும் நன்றாகவே சாப்பிட்டனர். அதே நேரம் அவர்களின் பேச்சும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. இருவரும் ஒருவருடன் ஒருவர் எந்தவித பயமும் சலனமும் இன்றி பழகினர். அவர்களின் உறவு மிகவும் யதார்த்தமாக இருந்தது. சாப்பிட்டு எழுந்திருக்க அவ் இருவரும் அவரவர் வீட்டை நோக்கி கிளம்பினர். இரவு எட்டு மணி ஆகியிருந்தது. வெளியே சென்று பேருந்திற்காக காத்திருந்தனர். சற்று நேரத்தில் பேருந்தும் வந்து சேர இருவரும் அதில் ஏறினர். பேருந்தில் மிகவும் கூட்டமாக இருந்தது. ஒரே ஒரு இருக்கையில் இரண்டு இருக்கைகள் மட்டுமே இருக்க அதில் சென்று அமர்ந்தாள் கங்கா. ஒரு நொடி அவள் அருகே அமர்வதா வேண்டாமா என்று யோசித்தான் சர்வேஷ். அவனது யோசனையை புரிந்து கொண்ட கங்கா, உட்காருங்க சர்வேஷ். இல்லை அது, அட பரவாயில்ல உட்காருங்க. சர்வேஷ் அவள் அருகில் அமர்ந்தான். இருவரும் ஒன்றாகவே பயணம் செய்தனர். சர்வேஷ் இறங்கும் இடம் முதலில் வரவே, சரி போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் பார்க்கலாம். சர்வேஷ் வெளியே எட்டி பார்த்துவிட்டு, இல்லை கங்கா, ரொம்ப நேரமாயிருச்சு, நான் உங்களை வீட்டில் விட்டுட்டு போகிறேன் என்று கூறி இறங்காமல் அமர்ந்திருந்தான். பரவாயில்ல சர்வேஷ், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? இல்லை இல்லை, நான் தானே கூட்டிகிட்டு போனேன், நான் பத்திரமா விட்டுட்டு போகிறேன். பரவாயில்ல, அட நான் வீட்டில் விட்டுட்டு போகிறேன் என்று அழுத்தமாக கூற அதற்கு மேல் கங்கா எதுவும் கூறவில்லை. பேருந்து கங்கா தங்கியிருக்கும் இடம் நோக்கி சென்றது. அவளை பத்திரமாக வீட்டில் விட்டுவிட்டு பிறகு தனது இருப்பிடம் நோக்கி சென்றான் சர்வேஷ். எங்களது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.